திருவாக்கும் செய்கருமம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோர்க்கும் யானை முகத்தனை காதலால் கைகூப்பு வரதம் கை ஓம் மகா கணபதே நமோ நமஹ. அனைவருக்கும் இனிய வணக்கம். இந்த பதிவில் நம்ம பார்க்க இருப்பது, கடுமையான உழைப்பாளிகளை கடவுள் கண்டுகொள்வதே இல்லை. இது எதனால்? ஆமாங்க, கடுமையான உழைப்பாளிகளை கண்டா கடவுளுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன் அப்படின்னா, இந்த உழைப்பாளிகளை சனி பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் இந்த வியர்வை சிந்தி வேலை செய்கிறவங்கெல்லாம் பார்த்தா அவர் கண்டுக்கவே மாட்டார். ஏன் அப்படின்னா, தன்னோட கடுமையான உழைப்பினால் அந்த ஜாதகர் தன்னோட கர்மாவை கழிச்சிக்கிட்டே இருக்கார். அதனால் அவருக்கு புதுசாக எந்த கிரகமும் தண்டனை கொடுக்க தேவையில்லை. அதே நேரத்தில் அவருக்கு எந்த ஒரு சைடு தொந்தரவையும் கொடுக்க மாட்டார். சைடு தொந்தரவுனா உடல் உபாதைகள், ஆயுள், ஆரோக்கியத்தில் இது ரெண்டுலேயும் அவர் கை வைக்கவே மாட்டார். அதே சமயத்தில் இந்த கஷ்டப்படாமல் வாழ்க்கையில் முன்னேறுறாங்கல்ல, அவங்களோட ஆயுள்லேயும் ஆரோக்கியத்துலேயும் ஐஸ்வர்யத்துலேயும் கண்டிப்பாக உடல் உபாதைகளை கையை வைப்பார். இதெல்லாம் நவகிரகத்தோட தன்மை. ஆனால் இதே கடவுள் என்ன பண்ணுவார் அப்படின்னா, கடுமையான உழைப்பாளி பக்கம் தன்னோட கருணை கண்ணை பார்க்க மாட்டார். அதாவது அவரோட கடைக்கண் பார்வையை இந்த கடுமையான உழைப்பாளி பக்கம் செலுத்த மாட்டார். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலத்துக்கும் முட்டித்தையே ஒருத்தன் கஷ்டப்படுறான் அப்படின்னா அவன்கிட்ட புத்திசாலித்தனம் இல்லை அப்படின்னு அர்த்தம். அதாவது புதன் பகவானோட அனுகிரகம் சுத்தமாக இல்லாத ஒரு நபர் தான் அவர். இந்த புத்திசாலித்தனம் இல்லாத எந்த உழைப்பாளிகள்கிட்டையும் மகாலட்சுமி தங்குவதே இல்லை. ஏன் அப்படின்னா, அவரால் கண்டிப்பாக அந்த மகாலட்சுமியை காப்பாற்ற முடியாது அப்படின்றது தெரிஞ்ச விஷயம். புத்திசாலி உள்ளவங்க கடுமையாக உழைக்க மாட்டாங்க. ஆனால் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தில் இருப்பாங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கடுமையான உழைப்பாளி காசை வாங்கின வேகத்துக்கு காலி பண்ணிடுவார். ஆனால் இந்த புத்திசாலிகள் அந்த பணத்தை வாங்கி அதை பல மடங்காக பெருக்குவாங்க. அதனால தான் இந்த புத்திசாலித்தனம் இல்லாத உழைப்பு ஒரு நாளும் முன்னேற்றத்தை கொடுக்காது. கடுமையான உழைப்பாளிகள்லாம் பார்த்திங்கன்னா உழைச்சி உழைச்சி ஓடாதான் தேஞ்சு போவாங்க. ஆனால் ஓடா தேஞ்சு போனால் கூட அவங்களுக்கு கடைசி வரைக்கும் உழைச்சே சாப்பிடுவாங்க. எந்த நோய் நொடியும் அவங்கள அண்டாது. குடும்பத்தோட குதூகலமாக இருப்பாங்க. ஆனால் இந்த புத்திசாலித்தனமான உழைப்பாளியெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாமே இருக்குமே தவிர அந்த ஏழையை பார்த்து பொறாமப்படுற அளவுக்கு தான் இவங்க மனநிலை இருக்கும். அதாவது என்ன அப்படின்னா, இந்த உழைப்பாளி மேலேயே உழைப்பாளி போல் நம்ம இருக்கக்கூடாதா அப்படின்னு நினைப்பாங்க. என்ன காரணம் அப்படின்னா, ஒன்றுமே இல்லாட்டி கூட அந்த நபர் அந்த உழைப்பாளி வாழ்கிற வாழ்க்கையை இவரால் வாழ முடியாது. அதாவது கை நிறைய பணம் இருக்கும், மனம் நிறைய இருள் இருக்கும். கை நிறைய பணம் இருந்து என்ன, பணத்தை வறுத்தா சாப்பிட முடியும்? ஆனால் அந்த உழைப்பாளி கூழை குடித்தா கூட குதூகலமாக இருப்பார். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட செல்வாக்கோட வாழணுன்னா கண்டிப்பாக செல்வம் வேணும். அப்போது அந்த செல்வம் யார்கிட்டலாம் தங்கும்னு பார்த்தீங்கன்னா, கடுமையாக உழைக்கிற உழைப்பாளிகளோட புத்திசாலித்தனத்தோடு உழைக்கும் உழைப்பாளிகள்கிட்ட தான் இந்த செல்வம் நிலைச்சி நிற்கும். உங்கள்கிட்ட தான் மேலும் மேலும் சேரும். ஆகையினால் இந்த புத்திசாலித்தனத்தை குறிக்கக்கூடிய புதன் பகவான் யார் ஜாதகத்திலலாம் லக்கணத்துக்கு 2ஆம் இடத்தோட தொடர்பு பெற்றிருக்கோ அவங்கெல்லாம் கண்டிப்பாக மகாலட்சுமியோட அருளை பெற்று வாழ்வாங்கு வாழ்வார்கள். இந்த கடுமையாக உழைக்கிற உழைப்பாளிகள்லாம் காலையில் வேலைக்கு போகும்போது 1 ரூபா காசை ஏதாச்சும் ஒரு கோயில் உண்டியலில் போட்டுட்டு போங்க. அப்படி இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு ஓடுற ஜலத்தில், அது வாய்க்காலாக இருந்தாலும் சரி, ஆறாக இருந்தாலும் சரி, குளமாக இருந்தாலும் சரி, அந்த 1 ரூபாயை அந்த குளத்தில் போட்டுட்டு போயிட்டு வந்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படுவதை நீங்கள் உணரலாம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும்.